ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. விதவிதமாய் வித்தியாசமான கதைக்களங்களால் உங்கள் காதோடு மனதும் நிறைய செசிலி வியாகப்பன் ஆடியோ நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே நதியா காசிநாதன். செசிலி வியாகப்பன் கதைகளை தொடர்ந்து பெற உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை சார்ந்த உடனடி அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய தொடர்ந்த பேரன்பிற்கும் பெரு ஆதரவிற்கும் எங்களின் மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய மகிழ்ச்சியை பெருக்க இதோ மற்றும் ஒரு புதிய கதையுடன் வந்திருக்கிறோம். இன்றைக்கு நாம கேட்க போற கதை செசிலி வியாகப்பன் அவர்கள் எழுதிய துளி காதல் தாராயோ. கேளுங்க, ரசியுங்க.
தேடல் 11. முதலில் கரையை தொட்டுவிட்ட தன் அலைத்தோழியை விரட்டி பிடிக்கும் அலைகளின் ஓசை மட்டுமே நிறைந்திருக்க, பேச வார்த்தைகளின்றி வானத்தின் நிலவை பார்த்திருந்த மேத்யூ மனதில் தன் நிலா பெண்ணின் நினைவுகள் மட்டுமே. 18 வயது பட்டாம்பூச்சியாய் சிறகடித்து பறந்து திரிந்தவளை வருடங்கள் கடந்தோட இன்று முழு பெண்ணாய் பேரழகியாய் சந்தித்தான். தன் கனவுகளின் காதலியை கண்ணில் கண்டுவிட்ட சந்தோஷத்தை முழுவதும் உணரும் முன்னே அவள் உயிர் பறிக்க நடந்த செயல் அவனை அடியோடு சாய்த்தது. இப்பொழுது மேத்யூ மனதில் இருப்பதெல்லாம் எப்படியாவது ஒளிர்மதியை தன் பாதுகாப்பின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்பதே. ஒளிர்மதி பத்தி யோசிக்கிறியா என்று சஜினி கேட்க, அவள் கேள்வியில் மாட்டிக்கொண்ட சிறுவனின் பாவனையே மேத்யூ முகத்தில் இருந்தது. காலையிலிருந்து மேத்யூவின் முகம் வெளிப்படுத்திய உணர்வுகளை கவனித்துக் கொண்டிருந்த சஜினிக்கு அவன் மனநிலையை கணிப்பதற்கு பூத கண்ணாடி ஒன்றும் தேவைப்படவில்லை. மருத்துவமனையில் மேத்யூ ஒளிர்மதிக்காக தவித்த தவிப்பிலே சஜினி அவன் மனதை கண்டு கொண்டாள். மேத்யூ பேசாமல் இருக்க சஜினியை தொடர்ந்து, உன் பார்வையே காட்டி கொடுத்துருச்சு, என்கிட்ட மறைச்சிட்ட பத்தியா என்று சஜினி குரலில் இருந்த வருத்தத்தில் மேத்யூ தன் காதல் கதையை முழுவதும் கூறினான். மேத்யூ சஜினியிடம் தன் காதல் கதையை கூறும் அதே நேரம் ஒளிர்மதியும் மேத்யூவையும் அவன் தன்னிடம் சொல்லாத காதலையும் தான் நினைத்து கொண்டிருந்தாள். தேசிய மாணவர் படையில் முதலாம் ஆண்டு சேர்ந்த ஒளிர்மதியை பார்த்ததும் காதலில் விழுந்தவன் தான் மூன்றாம் ஆண்டு மாணவனான சௌரன் மேத்யூ. மதியின் துடுக்கு பேச்சிலும் குறும்புத்தனத்திலும் கவரப்பட்ட மேத்யூ அவள் செல்லுமிடமெல்லாம் பின்தொடர ஆரம்பித்தான். சீனியர் மேத்யூ பார்வை காதலுடன் தன் மீது படிவதை ஒளிர்மதியும் உணர்ந்தே இருந்தாள். ஆனால் சிறு செய்கையில் கூட அவனுடைய பார்வைக்கு எதிர்வினையை தர அவள் விரும்பவில்லை. கட்டுக்கோப்பான கிராம பின்னணியில் வளர்ந்த ஒளிர்மதிக்கு தனக்கு கிடைத்திருப்பது எவ்வளவு பெரிய சுதந்திரம் என்பது நன்கு தெரியும். அப்படி இருக்கையில் அதை சரியான வகையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர சிறு சிறு சலனங்களில் சிக்கி தனக்கு கிடைத்திருக்கும் சுதந்திரத்தையும் பெற்றோர் தன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையையும் அவள் இழக்க விரும்பவில்லை.
ஏன் பொண்ணு அவ என்று தன் தந்தை மீசையை முறுக்கிக் கொண்டு கர்வமாக கூறும் பொழுது எல்லாம் அவர் வார்த்தைகளை விட அவர் முகம் காட்டும் பெருமிதமே ஒளிர்மதிக்கு ஒரு செயலை செய்யும் பொழுது யோசிக்க வைக்கும். அந்த யோசனையே மேத்யூ தன்னிடம் வந்து பேசினால் என்ன கூற வேண்டும் என்பதை முன்கூட்டியே முடிவெடுக்க வைத்தது. அதைவிட அவனை தன்னிடம் பேச விடாமல் விலக்கி நிற்க வைத்தது. அன்று கல்லூரியின் இறுதி நாள். அன்றைய நாள் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என ஆர்ப்பாட்டமாக ஆரம்பித்தது. 3 வருட படிப்பை வெற்றிகரமாக முடித்துவிட்டோம், இனி நாங்களும் பட்டதாரிகள் என்பதை கொண்டாடும் விதமாக மாணவர்கள் அனைவரும் சந்தோஷத்தில் ஒரு புறம் குதித்துக் கொண்டிருந்தாலும் மனதின் ஓரத்தில் இனி தன் நண்பர்களை எப்போது பார்ப்போம் என்ற கவலையும் நிறைந்திருந்தது. என்னதான் மனதுக்குள் கவலை இருந்தாலும் அதை தன் கண்ணீரில் காட்டி வருத்தத்துடன் விடைபெற நினைக்காமல் மாணவர்கள் அனைவரும் அதை மறைத்துக் கொண்டு அன்றைய நாளை அனுபவித்துக் கொண்டிருந்தனர். ஒன்றாக சேர்ந்து புகைப்படங்கள் எடுத்துக்கொள்வது, ஆட்டோகிராஃப் புத்தகங்களில் தங்கள் நண்பர்களின் கையெழுத்துகளுடன் அவர்களின் முகவரிகளை வாங்கிக் கொள்வது, தங்களுக்கு பிடித்த பேராசிரியர்கள் ஒவ்வொருவரையாக சந்தித்து விடைபெறுவது என அன்றைய நாள் ஒரு கலவை உணர்வோடு முடிந்தது. ஒளிர்மதியின் கல்லூரி நண்பன் லெனின் அவள் ஊருக்கு செல்லும் பேருந்தில் ஜன்னலோர இருக்கை பார்த்து அமர வைத்துவிட்டு வாழைப்பழம், பிஸ்கட், வாட்டர் பாட்டில் நிறைந்த ஒரு பாலித்தீன் பை அவள் கையில் தந்தார். வெள்ளிக்கிழமை மாலை என்பதால் பஸ் ஸ்டாண்ட் கூட்டமாக இருக்க பேருந்து நிலையத்தில் தங்கள் அருகில் நின்ற மேத்யூவை லெனின் கவனிக்கவில்லை. ஒளிர்மதி கவனித்தாலும் கண்டு கொள்ளவில்லை. மேத்யூ படிப்பு முடிந்ததும் UPSC தேர்வுக்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டிருந்தவன் முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற்றிருந்தான். தேர்வு முடிவுகள் வெளியானதும் அதில் தான் வெற்றியடைந்ததை தன்னவளிடம் கூறி தனது காதலையும் வெளிப்படுத்த மேத்யூ புறப்பட்டு வந்தான். இன்று ஒளிர்மதிக்கு கல்லூரியின் இறுதி நாள் என்பதை அறிந்தவன் தன் மனதின் உணர்வுகளை அவளிடம் சொல்லிவிட வேண்டும் என்ற நோக்கத்தில் காலையிலிருந்து தகுந்த நேரம் பார்த்து காத்திருக்க அவனுக்கு அந்த வாய்ப்பை ஒளிர்மதி தரவில்லை. காலையிலிருந்து ஒரு பெரிய கூட்டத்தின் நடுவே நின்று கொண்டு அவர்களை விட்டு ஒளிர்மதி விலகவில்லை. சரி, அவளை பேருந்து நிலையத்தில் வைத்தாவது சந்தித்து விட வேண்டும் என்று நினைத்திருக்க லெனின் அதையும் தன் தோழியின் மீதிருந்த பாசத்தால் அவனை அறியாமலேயே தடுத்திருந்தான். அடுத்த வாரம் சனிக்கிழமை நிச்சயதார்த்தம், மறக்காம வந்துடு என்று ஒளிர்மதி உரக்க கூற அது லெனின் அருகில் நின்று கொண்டிருந்த மேத்யூ காதிலும் தவறாமல் விழுந்தது. தம்பி, நான் இல்லாமையா, கரெக்ட் டைம்க்கு அங்க இருப்பேன் என்று கூறும் போதே பேருந்து புறப்பட கையை அசைத்து விடை கொடுத்தார். பேருந்து கண்ணை விட்டு மறையும் வரை அங்கேயே நின்று கொண்டிருந்த லெனின் அவள் பத்திரமாக சென்று விடுவாள் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டே தன் வீடு நோக்கி சென்றான். லெனின் சென்ற பின்பும் நின்ற இடத்திலேயே அசையாமல் நின்று கொண்டிருந்த மேத்யூ கரங்களில் இருந்த காகிதம் கையை விட்டு நழுவி கீழே விழுந்தது. வேலையில் தன்னை மூழ்கடித்துக் கொண்ட போதிலும் அவளிடம் கூற முடியாத அந்த 3 வார்த்தைகள் நெறிஞ்சு முள்ளாய் அவன் இதயத்தை ஒவ்வொரு நிமிடமும் குத்தி கிழித்துக் கொண்டிருந்தது. தான் கூறாத வார்த்தை அவளுக்கு தெரியும் என்பதை கூட தெரிந்து கொள்ள முடியா வேதனை அவனுக்கு.
அடுத்த சில நாட்களிலே நண்பனின் மூலம் தெரிந்த ஒளிர்மதி திருமண செய்தியில் இனி ஒளிர்மதி தன்னுடைய வாழ்க்கையில் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்ற முடிவில் அவளை பற்றிய நினைவை தன்னுள் மறைத்துக் கொண்டார். தான் தேடி வராமலேயே இன்று ஒளிர்மதியை விதி தன் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தியது. அதுவும் அவளுக்கு திருமணமாகவில்லை என்று தெரிந்த பின் இனியும் தள்ளி நிற்க முடியும் என்று தோன்றவில்லை. தனது மொத்த காதல் கதையும் கூறி முடித்த மேத்யூ சஜினியின் முகம் பார்க்க அவளிடம் குழப்பம் மட்டுமே. நீ ஆசைப்பட்டா மட்டும் போதாது மேத்யூ, மதிக்கும் விருப்பம் இருக்கணும். அவ விருப்பம் இருந்தா கூட இது நடக்க வாய்ப்பு கம்மி என்று சஜினி இயலாமையுடன் கூற மேத்யூ கேள்வியாக பார்த்தான். ஒளிர்மதி குடும்ப சூழ்நிலை காதலுக்கு ஒவ்வாது என்பதை எடுத்து கூறி அவள் அண்ணி பற்றியும் சில தகவலை கொடுத்தாள். மதியோட அண்ணி வாய் யாருக்கும் அடங்காது, யார வாயில போட்டு அரைக்கலாம்னு காத்துக்கிட்டு இருக்கோம். சும்மாவே அவங்களுக்கு மதிய பிடிக்காது, இதுல நீ காதல்னு போய் நின்னா அவ்வளவுதான் என்று உண்மை நிலவரத்தை கூறினாள். ஏமார், என் காதல் அவ்வளோ பெரிய தப்பா என்ற மேத்யூ தன் காதல் கை கூட வழி என்ன என்று யோசிக்க, காதல் தப்புன்னு சொல்றதை விட அவங்களால ஏத்துக்க முடியாதுங்கிறது தான் உண்மை. கிராமத்து மக்கள், உலகம் ரொம்ப சின்னது மேத்யூ, அவங்களால வேற ஒரு உலகத்தை ஆளுங்களை அவ்வளோ சீக்கிரம் ஏத்துக்க முடியாது. மதி விட்டாளுங்க என்னதான் கரடு முரடா தெரிஞ்சாலும் மனசளவுல ரொம்ப மென்மையானவங்க. அவளோட அப்பா அம்மா உறவுக்காரங்களை சமாளிச்சுதான் மதிய படிக்க அனுப்பினாங்க. இப்போ நீ காதல்னு சொன்னா அவளை ஊர்க்காரங்க கேவலமா பார்ப்பாங்க. அவளால குடும்பம் அவமானப்படும் ஒரு சூழ்நிலை வந்தா அதை கண்டிப்பா செய்ய மாட்டா. அவ அப்பா மட்டும் ஒளிரு நீயா இப்படின்னு ஒரு பார்வை பார்த்துட்டா அந்த நொடியை உயிரை விட்டுடுவா என்று தான் அறிந்ததை சஜினி கூற, அப்ப நான் என் நிலவை மறக்கணும்னு சொல்றியா என்று வானத்து நிலவை பார்த்து மேத்யூ கேட்க அவன் தோளை பற்றி திருப்பிய சஜினி, உனக்கு என் மேல நம்பிக்கை இருந்தா ஒளிர்மதியை மீட் பண்ண ட்ரை பண்ணாத பிளீஸ், மதிய உன் கூட சேர்த்து வைக்கிறது ஏன் பொறுப்பு என்று கூற மேலும் சில சமாதானத்திற்கு பின் மேத்யூ மனம் தெளிவடைந்தது.